வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் டேக்ஸ் கன்சல்டன்ட். இன்னைக்கு நம்ம சேனலில் ஜிஎஸ்டி எடுத்ததுக்கப்புறம், அதாவது ஜிஎஸ்டி நம்ம நம்பர் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு சில ரூல்ஸ் இருக்குது, அது ஃபாலோ பண்ணணும். அது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ன்றது நம்ம இப்போ பார்த்துடலாம். ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட் வரும், அந்த சர்டிஃபிகேட்டை நம்ம ஆஃபீஸில் லேமினேஷன் பண்ணி வச்சுருக்கணும். அதே மாதிரி ஜிஎஸ்டி நம்பரை நம்மளோட டிஸ்பிளே போர்டு, அதாவது உங்களோட ஷாப்போட பேரில் ஜிஎஸ்டி நம்பர் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஸ்டிக்கராவது வந்து நம்ம வாங்கி ஒட்டுற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களோட ஆஃபீஸ் நேம் இல்லைன்னா ஷாப் நேமில் தனியாக ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி ஜிஎஸ்டி ஆஃபீஸ்லேருந்து welcome letter வந்து வரும். அந்த welcome லெட்டரை ஆஃபீஸ் சீல் போட்டு வாங்குற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த சீலை வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த welcome letter வர டைமில் வந்து ஆஃபீஸ் ஒரு கடை வந்து ஓப்பனில் இருக்கணும். அந்த லெட்டர் யார் வேணால் வாங்கலாம், ஆனால் அந்த சீல் போட்டு வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஜிஎஸ்டி எடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ரிட்டர்ன்ஸ் வந்து ஃபைல் பண்ணணும். மந்த்லி ரிட்டனாக இருக்கலாம், இல்லைனா வந்து த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் ரிட்டனாக இருக்கலாம். நீங்கள் என்ன ஸ்கீம் எடுத்திருக்கீங்களோ அந்த ஸ்கீமுக்கு தகுந்த மாதிரி ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணுங்கள். நீங்கள் கண்டினியூஸாக சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணலன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜிஎஸ்டி வந்து கேன்சல் ஆக சான்சஸ் இருக்குது. நாங்கள் ஜிஎஸ்டி ரிட்டர்ன்ஸை அஃபோர்டபுள் காஸ்ட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது ஃபைல் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஃபினான்ஷியல் ரிலேட்டடான வீடியோஸை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். Thank you.